வணக்கம். இது ஒரு விண்வெளி மருத்துவம் என்றால் சொன்னால் உங்களுக்கு நம்ப முடியுதா? யோக முறை அது எந்த வகையில் முன்னேறுகிறது என்பதை கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்தியாவில் இந்த ஒரு முறை தான் இருக்குது. நமக்கு தமிழர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் 64 கலைகள் இருந்தது. யோக கலைகள் 16 கலை இருந்தது. அது அட்டாங்க யோகம் மட்டமாக சித்தின்னு பிரிப்பாங்க. அதில் ஒரு 16, இதில் ஒரு 64, 80 கலைகள் போயிடுச்சு. 80 ஹை டெக்னாலஜி. இப்போ ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு மீட்டெடுக்க முடியாது அதை வச்சு. ஆனால் பிரயோஜனம் என்ன? நோயற்ற வாழ்வுக்கு வந்து ஆங்கிலம் பயன்படுறதில்லை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வதுக்கு ஹிந்தி பயன்படுறதில்லை. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வதுக்கு 6000 மொழியும் பயன்படுறதில்லை. தமிழ் மொழியில் மட்டும்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதை கண்டுபிடித்தவர்கள் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. இவர் ஒரு பெரு கட்டட பொறியாளர். இவர் தான் கண்டுபிடிச்சார். வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீர் தான் மரணத்தை உற்பத்தி பண்ணணும்னு கண்டுபிடிச்சார். இவர் சித்தர் கொள்கை ஆராய்ச்சி பண்ணார் கடந்த ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக. அவர் கண்டுபிடித்தது உணவில்லாமல் வாழும். இது பரிணாம அறிவியல் அடிப்படையில். பரிணாம அறிவியலை சிந்தித்து மனிதன் விண்வெளிக்கு தப்பிச்சு போகணும்னா இங்கே இருக்கிற பழக்க வழக்கத்தை விட்டாகணும். ஒட்டுக்குடல் இருக்குது நமக்கு வந்து ஒட்டுக்குடல்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நாம் சொந்த முயற்சியின் மூலமாக 15 வயசுக்கு மேலே அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்த வேண்டும். அதுதான் மரணத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த ஜீரநீர் சாப்பிட்டேன். நான் கூட காலையில் எலுமிச்சை பழம் சாப்பிட்டேன், அது ஜீரநீர் சுரந்துருக்கும். ஆனால் அது 98 விழுக்காடு நல்ல உணவு தான். பசித்தாக அமைதியாகிடுச்சு, எனக்கு உணவு தேவையில்லை. உடம்பு அழுகி போன உடம்பு கெட்டு போனங்காட்டி என் உடம்பு சுத்தமானதுக்கப்புறம் நாக்கில் சுத்தமாயிடுது. மஞ்சளோ கருப்போ நாற்றம் இல்லை, சுத்தமாயிடுச்சு. மூஞ்சி தெளிவாக இருக்கு. வயசு எனக்கு 66 ஆகுது, எனக்கு நல்லா தெரியும். 66 வயசு எனக்கு. நான் இது வந்து 25 வருஷமாக விட்டு விட்டு செஞ்சுட்டு தரேன். இதுக்கு பேர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், ட்ரை ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. உலர் நோன்பு, உலர் நோன்புன்னு சொல்லுவாங்க. அந்த ரம்ஜான்லாம் பார்த்தீங்கன்னா உலர் நோன்பு இருப்பாங்க. காலையில் 4 மணிக்கு சாப்பிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க முடிப்பாங்க. இது உலர் நோன்புன்னு பேர். அது ஒரு மத நம்பிக்கை அடிப்படையில் செய்கிறது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த நோன்பு. நம்ம மனதுக்கும் வேலை கொடுக்கணும், அறிவுக்கும் வேலை கொடுக்கணும். ஏன்னா இது பரிணாம அறிவியல் அடிப்படை கூட ஒவ்வொரு மனிதனும் மருத்துவராக மாறி மரணத்தை, நோயை தருகின்ற மரணத்தை எதிர்த்து விருப்பப்படி மரணத்தை அடைதல் என்று பொருள். இப்போ சக்தியை வந்து நடமாடும் தாவரமாக மாறுவது எப்படி? தாவரத்திலிருந்து தோன்றிய மனிதன் புழுவாக மாறினான். அந்த புழு பூச்சியாக மாறியது, பூச்சி ஊர்வனமாக மாறியது, ஊர்வன பறவைகள் விலங்குகள் பாலூட்டியாக மாறின. அதுக்கப்புறம் அந்த பாலூட்டிலிருந்து வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் மாறினான். மனிதனிலிருந்து யோகியாக மாறுகிறான். யோகியாக மாறுறது ஒன்றும் இல்லை, பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்குது. இதுதான் இயற்கை நமக்கு ரகசியம்.
வெள்ளைக்காரன் அடிப்படை என்பது அடிப்படையில் புலன்களை தாண்டாதது, புலன்களை தாண்டாதது, பகுத்தறிவை தாண்டாதது. அப்போ பகுத்தறிவு என்பது ஆறாம் நிலை. ஏழாம் நிலையிலிருந்து மரணமில்லாமல் நோயற்ற வாழ்வு வாழ்வது. அதாவது உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம் மூணும் சேர்ந்து வருவதுதான் இந்த ஆரோக்கியம் சொல்லுவாங்க. அதில் ஜெர்மன் டாக்டர் சொல்கிறது மட்டும் நான் படித்து காமிக்கிறேன். ஜெர்மனி டாக்டர் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். கூகுளில் போய் சளி குறைந்த உணவுன்னு போடுங்க, மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் போட்டால் அவர் வருவார். மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம். அதில் முக்கியமான பகுதி வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணார். ஏன்னா இவர் கடுமையான சக்கரை நோயில் பாதிக்கப்பட்டவர். வெங்கடேசன் கடுமையான சக்கரை நோயில் பாதிக்கப்பட்டு தான் பின்னாண்ட 93 கிலோ இருந்த எடையை வந்து, ஏன்னா 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுக்கு வாழ்ந்த திருவள்ளுவர் நமக்கு யாருன்னு தெரியாது. 120 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த டாக்டர் அர்னால்டு கிரிட் என்னன்னு தெரியாது. பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இருக்க முடியும்னு விஞ்ஞானத்தை முதல் முதல் தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள். அதனால தான் இனிமேல் மருத்துவ முறைகள் பயனற்றதாக இருக்கும். அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் வெளி மருத்துவத்தை பயன்படுத்தலாமே தவிர உள் பிரச்சனைக்கு நாம் சுத்தத்தை பயன்படுத்தி ஆகணும் என்று கண்டுபிடிச்சாச்சு. அதனால் இனிமேல் ஆங்கிலம் படித்தாலும் தப்பிக்க முடியாது, ஆங்கிலத்தில் 1000 மார்க் வாங்கினாலும் தப்பிக்க முடியாது, தமிழில் 1000 மார்க் வாங்கினாலும் தப்பிக்க முடியாது. யோகக்கலையை பரிணாம அறிவியல் யார் புரிந்து கொள்கிறாங்களோ அவங்க தான் தப்பிக்க முடியும். ஆக நல்ல வேக தமிழில் கண்டுபிடிச்சதுனால நீங்கள் ரெண்டாவது பாடத்திட்டமாக நீங்கள் இதை வைக்கலாம். இதையே இப்போ தமிழில் வந்து தமிழ்நாட்டில் யாருக்கும் தமிழ் எழுத படிக்க தெரியாது. இன்னும் ஆங்கிலத்தில் மாறினா அறிவு வரும்னு நினச்சி தப்பாக போயிட்டாங்க. ஆங்கிலத்தில் போனால் அறிவெல்லாம் வராது. ஆங்கிலத்தில் போனால் வெளிநாட்டுக்காரனுக்கு அடிமையாக இருக்கலாமே தவிர அறிவு வராது. இதுதான் ஆரோக்கியம். நான் கேட்பது உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம், ஆன்மா சார்ந்த ஆரோக்கியம். ஆன்மா என்பது வெட்டவெளி, வெட்டவெளி தென்னை மெய்யென்று இருப்பதாக. பசிதாகத்தை கட்டுப்படுத்த தெரியாதவன் அவர் எந்த மொழிக்கு போனாலும் அந்த மொழிக்காரனுக்கு அடிமையாக இருப்பானே தவிர விடுதலை பெற முடியாது. கல்வி என்பது விடுதலை தருவதாக இருக்க வேண்டும். அது புலன்களை தாண்டியதாக இருக்க வேண்டும். அதே பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவாக இருக்க வேண்டும். அடுத்தது எட்டாம் அறிவு இருக்கிறது. இப்படிலாம் இயற்கையில் இருக்குது. இது இயற்கையில் இருக்க முடியாத தவிர யாரும் எனக்கு பகுத்தறிவு யார் கொடுத்தாங்க? இயற்கை கொடுத்தது, நீ கொடுத்தது அல்ல. வாய் ருசி யார் கொடுத்தது? இயற்கை கொடுத்தது இல்லையா? அப்புறம் வந்து வாசனை அறியும் திறன் யார் கொடுத்தாங்க? இயற்கை கொடுத்தது. சரி, அப்புறம் கண்ணால் பார்க்கிற அறிவு யார் கொடுத்தாங்க? இயற்கை கொடுத்தது. நடந்து போகிற புழு மாறி மாறி நடந்து போகிற அறிவு யார் கொடுத்தாங்க? இயற்கை கொடுத்தது. தொடு உணர்ச்சி யார் கொடுத்தாங்க? இயற்கை கொடுத்தது. இதுதானே. அப்போ ஒன்றாம் அறிவு தந்தது இயற்கை தான், வாய் ருசி கொழுப்பு தந்தது இயற்கை தான், பகுத்தறிவு தந்தது இயற்கை தான். அப்போ இயற்கையின் வழி தான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதுக்கு ஏழாம் அறிவு என்பது அண்டவெளியிலோடு தொடர்பு வைத்துக் கொண்டு, ஐந்தாம் அறிவு என்பது வாய் ருசிக்காக பிச்சை எடுத்து வாழ்றது அல்ல. ஐந்தாம் அறிவில் வாய் ருசிக்காக பகுத்தறிவை பயன்படுத்தாமல் பிச்சை எடுத்து வாழ்வது. வாய் ருசிக்காக பிச்சை எடுத்து வாழ்கிறவங்க தான் 100 பேர் இருக்காங்க இல்லையா?
அது வாய் ருசிக்காக பிச்சை எடுத்து வாழ்கின்ற பொழுது வயிற்றில் வந்து வாதம் என்கிற கொடிய நீரும், பித்தம் என்கிற கொடிய நீரும், சளி என்ற கொடிய நீரும் சுரந்து அவன் மரணம் அடைந்து விடுகிறான். இயற்கையில் மரணம் உண்டு என்று, இயற்கையில் கடவுள் உண்டு என்று சொன்னால் கடவுள் இல்லை என்று வரும். உண்டு, அது இயற்கை. உண்டு என்று சொன்னால் இல்லை என்று வரும். அருவாய் உருவாய், அருவாய் என்று சொன்னால் புரிகிறது, உருவாய் என்று சொன்னால் புரிகிறது. அரு என்றால் இல்லை என்று பொருள், உருவம் என்றால் இருக்குது என்று பொருள். அருவாய், உருவாய், உளதாய், இலதாய். கடவுள் உண்டா? இல்லை. கடவுள் உண்டா? உண்டு. இப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கிறதா? இது ஒன்றும் பெரிய அதிசயம் அல்ல. இந்த ரெண்டு பயன்பாடு என்ன? ஆக ஆத்திகம் என்பது வேறு, நாத்திகம் என்பது வேறல்ல. இரண்டுடைய பயன்பாடு என்னதான் முக்கியம். ஆக தமிழிலிருந்து பிறந்த சமக்கிருதம் என்ன சொல்கிறது? சமக்கிருதத்தில் பதஞ்சலி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, மனம் ஐந்துன்னு சொல்கிறது. அதைத்தான் திருமந்திரமும் ஐந்து என்று சொல்கிறது. ஐவகை பார்ப்பான்னே சொல்லுவார். பார்ப்பான் அகத்துள்ளே பார்ப்பசு ஐந்துள்ளன்னு சொல்லுவார். பார்ப்பசு என்று சொல்வார். பாலாய் போன பசு, இந்த ஐந்து வகை மனம் இருக்கே அதை சொல்லுவார். பாலாய் போன பசும்பார். பார்ப்பான் என்று சொன்னால் பாலாய் போனவன் ஒரு அர்த்தம் இருக்குது. பார்ப்பான் என்று சொன்னால் திருடன் ஒரு அர்த்தம் இருக்குது. பார்ப்பான் என்று சொன்னால் ஐம்புலன்களையும் அடிப்படையாக கொண்டது பேர் பார்ப்பான். பார்ப்பான் அகத்துள்ளே பால் பசு ஐந்து உண்டு, மேய்ப்பாரும் இல்லாமல் மேய்ந்து திரிவன. அப்போ இந்த பசு, இந்த மனம் என்னாகுது? மேய்ப்பாரும் இல்லாமல் மேவி திருமன. மேய்ப்பாரும் உண்டாகி அது கட்டுப்படுத்தினால் அந்த பார்ப்பசு ஐந்தும் பாலாய் சொரியுமேனு அதே திருமந்திரம் சொல்லுகிறது. ஆக இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்த தெரியாதனால தான் நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா நாடும் பசிதாகத்துக்காக பிச்சை எடுக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் பிச்சை எடுத்து வாழணும்னு அவசியம் இல்லை, தவம் செய்து வாழணும்னு சொல்கிறார். அப்போ தவம் செய்து வாழ்வது வந்து ஒரு ஏழாம் நிலை என்று பொருள். இன்னும் இந்த பகுத்தறிவை பேசி கொண்டிருக்கிற மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு முற்போக்கு சிந்தனைக்கு எடுத்துக்காட்டு. இங்கே ஜிடி நாயுடு பிறந்த ஊர் இது. தமிழ்நாட்டில் ஜிடி நாயுடு பிறந்து முற்போக்கு சிந்தனை உள்ள ஊர். அந்த ஊரில் தான் வெங்கடேசன் என்பவர் ஆராய்ச்சி பண்ணார். கோயம்புத்தூர் ஆராய்ச்சி. சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் மன்னார்குடி என்று சொல்லுவாங்க. அங்கிருந்து போய் தனிமையாக இருந்து வெள்ளிங்கிரி மலைக்கு அடிவாரத்தை பக்கத்தால் நரசிபுரத்தில், தொண்டாமுத்தூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி நரசிபுரம் வரும். ஒரு 10-15 கிலோமீட்டர். கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 கிலோமீட்டர் இருக்கும். ஆக அங்கே போய் காட்டில் ஆராய்ச்சி பண்ணவர் தான் மிகப்பெரிய கட்டட பொறியாளர். அவர் கண்டுபிடிச்சது தான் உணவு இல்லாமல் வாழும் கலை. ஆக டார்வின் கோட்பாடுக்கு அடுத்தபடியாக நமக்கு இந்த இது தெரிய வேண்டும். This is a evolution science. This is not ordinary science. I am not a English man, but I have understand to the English society, English problem. I can speak some words here and there. I can speak some word here and there, but I cannot fluent English. But I can try to best. I can try to best to the English people.
I can try to study, I can try to teach to the English new people. English அறிந்த மக்களுக்கு நான் சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். But I am not English man. I cannot fluent English, but I have not environment for the speaking to others. But my society is Tamil society. என்னுடைய சமூகம் தமிழ் சமூகம். எனக்கு தமிழ் சமூகம் இருக்கின்ற பொழுது எனக்கு இங்கே ஆங்கிலம் என்பது எனக்கு தெரியுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் கண்டுபிடித்த பிறகு நான் எதுக்கு அயல்மொழி படிக்க வேண்டும்? என்னுடைய மொழியில், தாய்மொழியில் நான் மொழிபெயர்த்து படித்துக் கொண்டேன். ஜெர்மன் மொழியில் இருக்கிற அந்த விஞ்ஞானத்தை நான் தமிழ் மொழியில் படிச்சுக்கிட்டேன். ஜெர்மன் இருக்கிற நான் எதே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஜெர்மனில் இருக்கிற விஞ்ஞானத்தை நான் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆக திருவள்ளுவர் சொல்கிற அந்த தொல்காப்பியர் சொல்கின்றார், தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்தல், தொகை விரித்து மொழிபெயர்த்தல், தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்து மொழிபெயர்த்தல் என்று 4 வகை தத்துவம் சொல்கிறார். தொகுக்க வேண்டும், பிரித்து கூற வேண்டும், தொகுத்து விரித்து கூற வேண்டும், நாலாவதாக மொழிபெயர்த்து கூற வேண்டும். ஆக எங்கே அறிவு இருந்தாலும் நாம் மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். ஆக ஒரு மனிதன் தாய்மொழி மட்டும் கற்றால் போதுமானது. மற்ற மொழியில் இருக்கிற அறிவியலை நாம் மொழிபெயர்த்து அந்த தாய்மொழியில் குழந்தைகளை கொடுக்கின்ற கூட அந்த குழந்தைக்கு எழுத்துச் சுமை குமையாக இருக்கும். குழந்தைகள் நலம் கருதிதான் நம் கல்விச்சாலை அமைக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு செய்முறை மார்க்கம் தான் எளிமையான தவிர மதிப்பெண் மார்க்கம் தேவையற்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தமிழனுக்கு தமிழ் மட்டும் தெரிந்திருந்தால் போதும், எல்லா அறிவியலையும் நாம் மொழிபெயர்த்து பண்ணி நாம் புதியன கண்டுபிடிக்கலாம். தாய்மொழியில் கல்வி மறுக்கின்ற பொழுது புதியன கண்டுபிடிக்க முடியாது. ஆகினால் ஒரு குழந்தைக்கு தாய்மொழியே போதும் என்று நிறைவு செய்கிறேன். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் வேண்டும் என்று சொன்னால் தமிழ் நிலையானது, நிலைத்து நிற்கக்கூடியது, இலக்கண சிறப்பு குறையாமல் வாழ்ந்து வருவது, இனிமையாக வாழ்ந்து வருவது. ஒரு குழந்தை அம்மாட்டிருந்து தாய்மொழி கற்றுக்கொள்கிறது, இது உலகத்துக்கு பொதுவானது. அடுத்தபடி எழுத்தென்று வருமானால் அந்த குழந்தைக்கு எளிமையான மொழி தமிழ் மொழியாகத்தான் இருக்க முடியும். நாம் அடுத்த நூற்றாண்டில் மனிதராக வாழ்வோம், தமிழால் ஒன்றுபடுவோம். அடுத்த நூற்றாண்டிலாவது மனிதராக வாழ்வோம், நாம் தமிழால் ஒன்றுபடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஆகினால இது ஆச்சரியம் அல்ல. நீங்கள் சிபிஎஸ்சி படித்தாலும் ஆரோக்கியத்தை பெற முடியாது, எம்பிபிஎஸ் படித்தாலும் ஆரோக்கியத்தை பெற முடியாது, எம்எஸ் படித்தாலும் ஆரோக்கியம் பெற முடியாது, சித்தால பிஹெச்டி பண்ணால் ஆரோக்கியம் பெற முடியாது, ஆயுர்வேதத்தில் ஆரோக்கியம். எல்லாரும் சக்கரை மேலே தான் இறந்தாகணும். ஜீரநீர் சுரந்ததுன்னா நீ இறந்து தான் போகணும். இட்லி சாப்பிட்டாலும் ஜீரநீர் சுரக்கும், இறந்து தான் போகணும். நீ பால் சாப்பிட்டாலும் ஜீரநீர் சுரக்கும், இறந்து தான் போகணும். புரியுதா? ஒட்டுக்குடல் எப்படி தேவையற்றதோ நமக்கு இரைப்பையில் இருக்கிற ஜீரநீரும் தேவையில்லை தான் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா வயிற்றில் ஒரு பிரச்சனை வந்தால் இரைப்பையில் எடுத்துடுறாங்க, வயிற்றில் ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா சிறுகுடல் எடுத்துடுறாங்க, வயிற்றில் ஒரு பிரச்சனைன்னா பெருங்குடல் எடுத்துடுறானுங்க. என்ன இந்த உணவு பாதையில் இருக்கிற எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாலும் கூட மனிதன் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறான். ஆக எந்த சிக்கல் வந்தாலும் உயிரை தக்க வைப்பதற்கு உடம்பு தயாராகத்தான் இருக்கிறது. ஆக எந்த சூழலையும் எதிர்த்து வாழ்கின்ற தன்மை இயற்கை கொடுத்திருக்கிறது. தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாதுன்னு இயற்கை விரும்புகிற காரணத்தினால்தான் நாம் இலைகள் சுத்தப்படுத்துகிறாங்க.
ஜீரண நீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் தான் சொல்கிறாரு, மிகனும் குறையினும் நோய் செய்யும் என்று சொன்னால் இந்த பரிமேலழகர் என்பவர் ஒரு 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 அரைகுறை ஞானி என்ன பண்ணார், பரிமேலழகர் என்கிற ஒரு அரைகுறை ஞானி என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால மிகுந்தாலும் குறைந்தாலும் என்று சொன்னால் ஓரளவுக்கு நோய் சுரந்தால் என்று தவறாக எழுதிவிட்டார். அடுத்தபடியாக மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது ஒன்றுன்னு சொன்னால் அருந்துவது உணவு என்று போட்டுவிட்டார். ஆனால் அருந்துவது தண்ணீரைத்தான் குறிக்கும். தண்ணீர் தான் ரத்தத்தை சுத்தப்படுத்தும், தண்ணீர் தான் உள்ளே சுத்தப்படுத்தும். வெளியே சுத்தப்படுத்துவதற்கு தண்ணீர் பயன்படுவது போல உள்ளே சுத்தப்படுத்துவதற்கும் தண்ணீர் பயன்படுது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் இதை தவறாக புரிந்து கொண்ட காரணத்தினால் நாம் 2000 ஆண்டுகளுக்காக ஆங்கிலத்துக்கு அடிமையாகி அறிவை பெறப்போவதில்லை. ஆங்கிலத்துக்கு அடிமையாகி அமெரிக்கா செல்வது, ஆங்கிலத்துக்கு அடிமையாகி ஜெர்மனி செல்வது, அல்லது ஆங்கிலத்துக்கு அடிமையாகி ஆஸ்திரேலியாவுக்கு செல்வது, அங்கெல்லாம் சென்று அடிமை பொழப்புக்குத்தான் வாங்கலாமே தவிர அறிவை பெறுவதற்கு போகிறதில்லை. ஆகினால் இதை கண்டுபிடிச்சாச்சு. இதை நீ கண்டுபிடிச்சி இதில் தெளிவடைந்தால் தான் இருந்த இடத்துல நீங்கள் பொருளிட்ட வேண்டிய பொருளிட்டுக்கு தானே போகிறீங்க. இதை கட்டிட்டு பொருளிட்டுங்க. நானே இதை வச்சு தான் பொருளிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? மனிதன் பிறவி நிலை பொருளிட்டு நிலை, அறவழியில் பொருளிட்டுறது வந்து ரொம்ப கடினம். ஆனால் இதில் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு தொழில் ஞானம் கிடைக்கும். வீட்டிலிருந்தே நீங்கள் பெரிய அறிவாளி ஆகலாம், ஆரோக்கியத்தை பெறலாம். எதிர்காலத்தில் நாம் விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கும் செயற்கை வீடுகள் மிதவை வீடுகள் கட்டி வாழ்வதற்கும் இங்கிருந்தான் செயற்கையாக காற்று எடுத்துகிட்டு போகணும், இங்கிருந்தான் செயற்கையாக நீர் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் எதிர்காலத்தில் நமக்கான மின்சாரத்தை நாம் விண்வெளியில் படைத்துக் கொள்வோம், நமக்கான செயற்கை வீடுகளை விண்வெளியில் படைத்து விடுவோம், நமக்கான செயற்கை விவசாயத்தை விண்வெளியில் உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேக வைத்த காய்கறியை நிறைய சாப்பிட்டு மலச்சிக்கல் நீங்கள் உண்டு வந்தால் உங்கள் உடல் இளைத்து கொண்டு வரும். படிப்படியாக இளைத்து கெட்டுப்போன சதையை இளைத்து பிற்பாடு வேறு ஏதாச்சும் குறைஞ்சபட்சம் 180 நாளுக்குள்ளாவது உங்கள் உடம்பு வந்து நடுநிலை உடலாக மாறிவிடும். அது உண்மையான உடல். அதற்கு அப்புறம்தான் நீங்கள் உபவாசம் இருந்து பழகணும். அது கூட சுத்தம்தான் இருக்க வேண்டும். ஆக உபவாசம் என்பது ஒன்று கிடையாது, சுத்தம்தான் இருக்கிறது. ஏன்னா ஆற்றல் வந்து உங்களுக்கு குறையிறது இல்லை. இதுதான் பரிணாம அறிவியல். இந்த உள்ளபடி பரிணாம அறிவியல் புரிந்து கொண்டால் நீங்கள் ஆரோக்கிய வாழ முடியும். இதற்கு எளிமையானது. 10 பைசா செலவு இல்லாமல் நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் கட்டணம் உண்டு. ஆரோக்கியம் என்பது இலவசமாக இயற்கை இருக்கிறது. அப்படி மாற்றணும்னா நீங்கள் பெருங்குடலை இறப்பை சுத்தம் பண்ணணும், சிறுகுடலை சுத்தம் பண்ணணும், பெருங்குடலை சுத்தம் பண்ணணும், மலக்குடலை சுத்தம் பண்ணணும். பல் விளக்குற மாதிரி குடலை சுத்தம் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கு 180 நாள் ஆகும். அதுக்கு தூய தண்ணீரும் மருந்தெடுக்காத கீரையும் தான் காரணம். இது யார் வேணால் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்து வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.